Vijay 2 நாளா வந்து பூத் கமிட்டி மாநாடெல்லாம் போட்டிருந்தாரு.
ம்.
கோவையிலிருந்து நிறைய பேர், kovai சுற்று வட்டாரத்துல நிறைய பேர் இந்த மாநாட்டில் வந்து கலந்துக்கிட்டாங்க. பாஸ் எல்லாம் கொடுத்துருந்தாங்களாம் யார் யாரும். ஆனா கடைசியில பாஸ் கொடுத்தவங்க உள்ள வந்து அனுமதிக்கலைங்கிற ஒரு சர்ச்சை வேற இருந்தது.
ம்.
நிறைய பேர் இந்த கேட்டெல்லாம் தள்ளி விட்டுட்டு, என் காவல்துறையே தள்ளி விட்டுட்டு கூட ஓடிக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
என் ஆனந்த் தான் ரொம்ப டென்ஷன் ஆயிட்டாரு. நிறைய பேர் இதுல வேற ஏறிட்டாங்க போல தெரியுது, அந்த கரண்ட் கம்பியில இறங்குங்க இறங்குங்கிற அந்த வீடியோ வந்து பயங்கர வைரல்.
<laughs> ம். அதுதான் தொண்டர்களா இன்னும் மாறலன்னு நினைக்கிறேன். ரசிகர்களாவே இருக்காங்க. Vijay பாத்துறணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கூட்டம் வருது. இந்த மாதிரி தான் வந்து ஏர்போர்ட்லயும் பயங்கர கூட்டம் கூடிருச்சு Vijay பாக்குறதுக்கு. அந்த டைம்ல வந்து பயணிகளுக்கு இடையூறு ஏற்படுத்தினாங்க. அப்புறம் வந்து இவங்களால நிறைய டிராபிக் ஜாம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வழக்குகள் தவெக நிர்வாகிகள் மேல kovai காவல்துறை பதிவு பண்ணியிருக்காங்க.
அதுக்கு அடுத்த நாள் வந்து காவல்துறை அந்த Vijay மன்ற நிர்வாகிகள் எல்லாரையுமே வந்து முன்னாடி இப்படி எல்லாம் பண்ணி லத்தி சார்ஜ் எல்லாம் பண்ணிடுவாங்க மாதிரி மிரட்டுற வீடியோ வந்து வைரல் ஆகிட்டு இருந்தது.
ம்.
சரி, Vijay அங்க என்ன பேசியிருக்காருன்னா, அண்ணாவுடைய கோட்ஸ் எல்லாம் எடுத்துதான் வந்து பேசியிருக்காரு. மக்கள்கிட்ட நீங்க வந்து போங்க, மக்கள்கிட்ட வந்து செல்லுங்க, மக்கள்கிட்ட கத்துக்கோங்க, மக்களை வந்து நேசிங்க, அவங்களுக்கு என்ன தேவையோ அதெல்லாமே செஞ்சு கொடுங்க, பூத் ஏஜென்ட்டுங்கிறவங்க தான் எல்லாமேங்கிற மாதிரி வந்து பேசி முடிச்சிருந்தாரு.
ஓகே. ம்.
நம்ம வந்து அடுத்த வருஷம் வந்து ஆட்சி அமைச்சிருவோம், ஒரு கரப்ஷன் இல்லாத, ஒரு கல்பிரிட்ஸ் இல்லாத ஒரு கிளீனான ஒரு ஆட்சியை நம்ம கொடுக்க போறோம் அப்படிங்கிற மாதிரியே கான்பிடண்டா தான் வந்து பேசிக்கிட்டு இருக்காரு.
ம். ஓகே. உற்சாகப்படுத்தியிருக்காரு போல பூத் கமிட்டி மெம்பர்ஸ.
ஆமா, இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிற திமுக கொஞ்சம் அமைதியா இருக்காங்க தெரியுது. இன்னொருத்தர் ரோட் ஷோ பண்ணிருக்காரு அதே மாதிரி அடுத்து வருவோம்.
ம்.
ஆனா Vijay யோட இந்த மாநாட்டை பார்த்துட்டு முன்னாள் பாஜக மாநில தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஓகே இளைஞர்கள் எல்லாம் உற்சாகப்படுத்துறதெல்லாம் ஓகே தான், ஆனா வந்து பிஜேபி ஏன் திட்டாருன்னு தெரியல.
ம். ம்.
பிஜேபி இந்தியா முழுக்க ஒரு பலம் வாய்ந்த கட்சியா இருக்கு,
ம். அதுக்காக திட்டக்கூடாதுன்றாங்களா?
அது வந்து நீங்க திமுக மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க திட்டுறதுல, பிஜேபி திட்ட வேண்டிய அவசியமே இல்லை, நாங்க நல்லாட்சி தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், திட்டணுமேங்கிறதா எதுக்கு நீங்க வந்து திட்டணும்.
ம். ஓ! அப்படி சொல்றாங்க. டக்குன்னு
இன்னொன்னு என்ன,
அமித்ஷா மாதிரி பேசுறாங்களேன்னு நினைச்சேன். அடுத்த கட்சியெல்லாம் டைரக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே.